Demonte Colony two. Demonte Colony ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிலீஸ் ஆனிச்சு. அதோட தொடர்ச்சி பாகம் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா arulnethi யும் priya bhavanisankarும் வந்து மெயின் ரோல் எடுத்து நடிச்சிருக்காங்க. இந்த மூவியோட ஸ்டோரி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, பார்ட் ஒன்ல arulnethi வந்து நம்ம டிமாண்டிட்டிருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு பில்டிங் மேலே இருந்து குதிப்பாரு. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியில குத்தி இறந்து போகிற மாதிரி காட்டி முடிச்சிருவாங்க. இப்போ அதோட தொடர்ச்சி தான் இந்த ஒரு கதை மாதிரி காட்டுவாங்க. அதாவது படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த டிமாண்டி காலனி டூவோட ஸ்டோரி வந்து பார்ட் ஒன்னுக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரியா இருக்குமா இல்லை கன்ஃபியூஷனில் இருந்திருப்பீங்க. இப்போ அந்த கன்ஃபியூஷனை இவங்க கிளியர் பண்ணிட்டாங்க. பார்ட் ஒன்னுக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஸ்டோரி தான் இந்த பார்ட் டூவோட ஸ்டோரி. அதாவது நம்ம டிமாண்டி காலனிலேருந்து நம்ம ஹீரோ மேலேருந்து குதிக்கும் போது அங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை தான் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து காட்டியிருப்பாங்க. அதாவது priya bhavanisankar பார்த்தீங்கன்னா சாம் அப்படிங்கிறவர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. அவங்க கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தூக்கு மாட்டி இறந்து போன மாதிரி வந்து காட்டிடுவாங்க. இவருடைய சாவுல ஒரு மர்மம் இருக்குன்னு அவங்க முதல்ல இருந்தே யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு ஆறு வருஷம் கழிச்சு இவங்க ஹஸ்பண்டோடைய ஆசைக்காண்டி சைனீஸ் ரெஸ்டாரண்ட் வந்து ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்டை பேசணும்னு சொல்லி பிரிச்சுவலை வர சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம் தான் வந்து ஒரு ஆள் உதவி பண்ணுங்க, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி ஹெல்ப் கேட்குற மாதிரி இருக்கும். அது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுடைய arulnethi மேலே மாடியிலேருந்து குதிச்சுட்டு அந்த கிளைமேக்ஸ் சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள்கிட்ட போய் என்னை காப்பாற்றுங்க, என் ஃப்ரெண்டை காப்பாற்றுங்கன்னு சொல்லி ஹெல்ப் கேட்பாரு. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே கேட்காது. அந்த ஒரு விஷயம் வந்து இந்த பிரிச்சுவல்கிட்ட பேச போகும்போது அவங்க ஹஸ்பண்ட் பேசுவாங்கன்னு பார்த்தா மாறுதலா arulnethi ஹெல்ப் கேட்கறது வந்து அந்த சீன் அங்கே வரும். இதே இதே வந்து இன்டர்லாக்காக நல்லா கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு அந்த இடம் பார்க்கும்போது எப்போ எவ்வளோ அருமையாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் போய் இவங்க போய் arulnethi யை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் வச்சுருப்பாங்க. ஒரு ஆறு வருஷமாக அவங்க வந்து கோமாலே இருக்க மாதிரி காட்டுவாங்க. இவங்களுடைய ட்வின்ஸ் பிரதராக வந்து இவங்க அண்ணன் ஒரு ஆள் இருப்பார், அவரும் arulnethi தான். இவங்களுடைய ஃபேமிலியை வந்து இந்த படத்தில் காட்டி உள்ளே கொண்டு வருவாங்க. அந்த லிங்க்கும் நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ arulnethi, அதாவது இந்த படத்தில் பார்ட் டூவில் அண்ணன் கேரக்டர்னு ஒருத்தர் வராருல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்காக தன்னுடைய தம்பியை வந்து சாக கிடக்கிறவன சாக அடிச்சுன்னு சொல்லி முடிவு பண்ணி கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுவான். இப்போதான் பார்த்தீங்கன்னா priya bhavanisankar வந்து நிறைய உண்மைகள் வந்து சொல்கிறாங்க. அவன் தம்பி வந்து இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டியிருக்கான், இந்த பிரச்சனையில வந்து நீ மாட்டியிருக்க அப்படிங்கிறத புரிய வைப்பாங்க. அதாவது அவன் தம்பி இறந்துட்டான் அப்படின்னா அண்ணனும் இறந்துருவான், இது வந்து ட்வின்ஸ் பிரதருக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத priya bhavanisankar வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைக்கிளை நுப்பாட்டணும் அப்படின்னா ஆறு வருஷத்துக்கு ஒருக்கா ஆறாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ ஆறாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது. இப்படி டிமாண்டி காலனி வீட்டுக்குள்ள போய் யார் இறந்து போறாங்களோ அதுக்கப்புறம் இந்த சைக்கிள் வந்து இப்படி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த ஒரு சைக்கிளை நுப்பாட்டணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஆறாம் தேதி, இந்த ஆறாம் தேதி நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையில யாரும் சாகாம இருந்தாங்கன்னா இந்த சைக்கிளை ஸ்டாப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு priya bhavanisankar arulnethi எல்லாரும் போவாங்க. பட் அங்கே மாறுதலாக போய் நம்ம ஹீரோ arulnethi யும் ஹீரோயின் priya bhavanisankarும் வந்து மாட்டிக்குவாங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சைனீஸோடைய மந்திரவாதி மாட்டிக்குவான். இப்போ இந்த மூணு பேர்த்துல யார் உயிரோட வரப்போறா அப்படிங்கிற பார்ட் ஒன்ல இருந்த மாதிரியே வந்து பார்ட் டூ வந்து கொண்டு போயிருப்பாங்க. இந்த ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்றும் தெரியல. பட் இருந்தாலும் அந்த பார்ட் ஒன்ல ஒரே லொக்கேஷனை காட்டினதுக்கும் இந்த பார்ட் டூல வித்தியாசமாக வந்து ட்ரை பண்ணதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. பார்ட் ஒன்னை விட பார்ட் டூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சைனீஸ்காரன் வந்து இறந்து போயிடுவான். இந்த ஒரு சைக்கிள் வந்து கண்டினியூ ஆயிடும். அதாவது அந்த ஒரு டாலர்னால இறந்து போயிட்டாங்க, ஆறாம் தேதி ஆறாவது மாதம் இறந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து ஒரு ஆறு வருஷம் கழிச்சு இந்த சைக்கிள் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லி வந்து காட்டியிருப்பாங்க. இது வந்து பார்ட் டூ முடிச்சு பார்ட் த்ரீக்கு லீடு கொடுத்துருப்பாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் arulnethi வந்து கோமாவை போயிடுவான். தம்பி arulnethi வந்து பொழைச்சிக்கிட்டு அவன் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த சைக்கிளை வந்து நான் முடிச்சு காட்டுறேன். இந்த ஒரு சைக்கிளை நடத்துறது யாரு, யார் இந்த டிமாண்டி, அவனுக்கு பின்னாடி யார் இருக்கா, இதை வந்து நம்மளுடைய நார்மல் உலகத்துல வந்து யார் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிப்போம்னு சொல்லி லீடு கொடுத்து பார்ட் த்ரீயை முடிச்சிட்டாங்க. ஓவராலாக படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா படம் பார்ட் ஒன்னை விட பார்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. படம் வந்து தேட்டர்ஸில் அவைலபிளாக இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.